அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் jamsan கனடாவிலிருந்து. அஹ், இன்றைக்கு ஒரு விடயம் ஒன்றை பற்றி நான் பேசலாம் என்று இருக்கிறேன். என்று கேட்டால், அஹ், தமிழர்களுடைய பாரம்பரியம், அஹ், ந- கலாச்சாரம் அஹ், என்ற ரீதியில சில விடயங்கள் எங்களுக்கு அடையாளமாக காணப்படுகின்றன. அவை என்னென்றால், அஹ், உயிரிடத்தில் அன்பு செலுத்துதல், அஹ், நன்றி சொல்லுதல், அஹ், ஒற்றுமை எங்கள் பலம், ஒற்றுமையாக இருத்தல், அஹ், உறவுகளோடு கூடி மகிழ்தல், அப்படியான விருந்தோம்பல், இப்படி பல வகையான கலாச்சார அடையாளங்கள் விழுமியங்களாக இப்பவும் பின்பற்றப்பட்டு கொண்டுதான் வருகின்றது. இப்படி இருக்கின்ற காலங்களில இந்த துரோகம், இன்சொல் பேசல், அஹ், புறம் பி- போகவிட்டு பின்னால் பேசுதல் போன்றனவும் சேர்ந்து காலங்காலமாக வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அது ஒரு கட்டத்தில் அது அழிந்தால் கூட, இல்லாமல் போனால் கூட, ஆனால் இன்றைய காலத்திலும் அவை இன்னும் அஹ், இப்படியான செயல்களில் ஈடுபட்டு கொண்டு வருவதுதான் கவலைக்குரிய விடயமா இருக்கு. இது வந்து எல்லா துறைகளிலேயும் காணக்கூடியதாக இருக்கின்றது. எல்லா துறைகளிலும் எல்லா இடங்களிலும் அஹ், இப்படியான துரோகச் செயல்கள், அஹ், இப்படி ரெண்டாக பிரித்தல், அஹ், இன்சொல் பேசுதல், அஹ், பின் போவிட்டு பின்புறம் பேசுதல் என்பவற்றை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப சமீபத்தில் சில விஷயங்களை கண்டபடியே தான் இந்த கதை கொண்டு நான் வந்திருக்கிறேன். அம், இது நாங்கள் அடுத்த தலைமுறைக்கும் இதை நாங்கள் அஹ், விட்டு செல்லு விடுவோமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. நாங்கள் வந்து சில விடயங்களை, நல்ல விடயங்களை தலைமுறையாக கடந்து போக வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக ஈடுபட்டு கொண்ட நேரத்தில், இந்த ஒரு துறையானது, உதாரணத்துக்கு ஒரு துறையானது நல்ல நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அஹ், அந்த துறையை இரண்டாக உடைப்பது, ரெண்டாக உடைத்து அஹ், அதை நாங்கள் வேற பகுதியாக பிரித்து செயற்படுவது, இதெல்லாம் ஒரு சரியான செயலாக தெரியவில்லை. ஒரு துறையில் குறை நிறை இருந்தால் அந்த துறையை நாங்கள் ஒற்றுமையாக பலம் கொண்டு அதை நாங்கள் களைந்து அதை நாங்கள் ஒற்றுமையாக பயணிப்பதற்காக யோசிக்க வேண்டுமே ஒழிய, அதை ரெண்டாக உடைத்து மூன்றாக உடைத்து அடுத்த தலைமுறைக்கு இப்படி செய்யலாம் என்ற ஒரு ஒரு விடயத்தை விட்டு செல்லக்கூடாது. ஒற்றுமைதானே தமிழர்களின் பலம். இப்படி வேற்றுமையாக போய் பலவீனம் அடையக்கூடாதல்லவா? இதுதான் என்னுடைய கருத்து. தயவு செய்து என் எத்துறையாயினும் அத்துறையில் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் ஒற்றுமையாய் ஒன்றுபட்டு இருந்தால் மட்டும்தான் முடியும். ஒன்றாய் இருப்போம், நன்றாய் நம் அடையாளத்தை பதிப்போம். நன்றி, வணக்கம்.